இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் பாம்புகளை உண்ணும் அரிய வகை ஆடு. பாகிஸ்தானோட தேசிய விலங்கா சொல்லப்படுற மார்க்கர் ஆடு மலைப்பகுதியில பன்னெண்டாயிரம் அடி வரை உயரமான இடத்துல தான் வாழக்கூடியதாம். அதனால இந்த மார்க்கர் ஆடை வேட்டையாடுறது ரொம்பவே கடினம் அப்படின்னு சொல்லப்படுது. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல இந்த மார்க்கர் ஆடு அதிகமாவே வேட்டையாடப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல இந்த ஆடோட எண்ணிக்கை ரொம்பவே குறைஞ்சிருக்கு. கேப்ரா பால்கனரின்னு அறிவியல் பெயர் கொண்ட இந்த மார்க்கர் ஆடு முப்பத்தி ரெண்டு கிலோல இருந்து நூத்தி பத்து கிலோ வரை எடை கொண்டதாம். மார்க்கர் ஆடோட முடி சம்மர் சீசன்ல ரொம்ப சிறிதாகவும் மென்மையாகவும் வளருமா. இதுவே வின்டர் சீசன்ல ரொம்பவே ஹார்டாகவும் பெருசாகவும் வளரக்கூடியதாம். குளிரான சூழல்ல வாழக்கூடிய இந்த மார்க்கர் ஆடு மேக்சிமம் ரெண்டாயிரம் அடிக்கு மேல கீழே இறங்கி தரைப்பகுதியை அடையவே அடையாதாம். ஆண் ஆடுகள் பார்க்கறதுக்கு ரொம்பவே ஹைட்டா உடன் பருமனா இருக்குமா. ஆனா பெண் ஆடுகள் அளவுல ரொம்ப சிறிதாகவும் காணப்படுதுன்னு சொல்றாங்க. மார்க்கர் ஆடுகளோட சிறப்பே அதனுடைய கொம்புகள் தான் சொல்லப்படுது. நார்மலா இருக்கிற ஆடோட கொம்பு மாதிரி இல்லாம சுருள் வடிவுல இதனோட கொம்பு காட்சியளிக்குது. இந்த ஆடுகளோட இறைச்சியில நிறைய மருத்துவ குணங்கள் இருப்பதாகவும் சொல்றாங்க. பஸ்து மொழியில மார்க்கர் அப்படின்னா பாம்பு உண்ணி அப்படின்னு அர்த்தமா. இந்த ஆடுகள் பாம்புகளை தான் அதிக அளவுல கொன்று சாப்பிடுமா. அது மட்டும் இல்லாம இந்த ஆட்டோட வாயிலிருந்து நுரை போன்ற ஒரு திரவம் பாறையில படியுமா. அந்த திரவம் காஞ்ச உடனே இங்க இருக்கிற மலைவாழ் மக்கள்லாம் இந்த திரவத்தை பாம்பு கடி சரியாகிறதுக்காக யூஸ் பண்றாங்க. மனிதனுடைய கண்களுக்கு ரொம்ப அரிதாகவே தென்படுற இந்த மார்க்கர் ஆடுகள் காஷ்மீர்ல இருக்கிற பாரமுல்லா பகுதியில தென்பட்டிருக்கு. இந்த ஆடு பார்க்கறதுக்கு ரொம்பவே காயமடைஞ்சிருந்ததுனால அங்க இருந்த வனத்துறையினர் இந்த ஆடுக்கு சிகிச்சை கொடுத்துட்டு வராங்க. மேலும் இந்த மார்க்கர் ஆடு பாகிஸ்தான்ல இருந்து தான் வந்திருக்கும் அப்படின்னு வனத்துறை அதிகாரிகள் சொல்றாங்க. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.